நீங்கள் எல்லாம் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது தக்காளி தொக்கு. தக்காளி தொக்குன்றப்ப ஆறு மாதம் வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா ஆறு மாதம் வச்சுருக்கலாம். வெளியில் வச்சோம்னா ஒரு மூணு மாதம் இருக்கும்ப்பா. நாம் வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே போடவே இல்லை. நம்ம அதுக்கு வந்து எதுவுமே தண்ணி பட்டு இது பண்ணி எதுவுமே கை படாமல் தான் செஞ்சு வச்சுருக்கோம். இது ஹாஸ்டலில் இருக்க பிள்ளைகளுக்கு, உங்கள் ரிலேஷனுக்கு இது மாதிரி நான் தக்காளி ஊறுகாய் போடுறேன்னு சொன்னோடனே எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா இருக்கும்ப்பா, சாப்பாடுக்கு போட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு நம்ம செஞ்சுக்கலாம், அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தக்காளி வந்து அரை கிலோ எடுத்து கழுவி தொடச்சி வச்சுருக்கோம். ஐம்பது மிளகா வத்தல் எடுத்திருக்கோம். ஐம்பது கிராம் பூண்டு உரித்து வச்சுருக்கோம். கடுகு வந்து ரெண்டு டீஸ்பூனும் வெந்தயம் ஒரு டீஸ்பூனும் வறுத்து வச்சுருக்கோம் பொடி பண்ணி போடுறதுக்கு. புளி வந்து ஐம்பது கிராம், உப்பு ஐம்பது கிராம், ரெண்டு டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ தக்காளி கட் பண்ணேன். இந்த இந்த இது எடுத்துடணும், இந்த கருப்பாக இருக்குல்ல அந்த காம்பு பகுதி. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். மிளகா வத்தல் அரைச்சிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் வறுத்து வச்சதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
போதும், வறுத்தது போதும், அரைச்சது போதும். இந்த அளவு எடுத்துக்கலாம். தக்காளியை இப்போ போடுறோம். எண்ணெய் எதுவும் ஊற்றலை சட்டியில். புளியை சேர்த்துக்கிறோம் தக்காளியோடையே. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு இறக்கி வச்சுட்டு அப்புறம் இதை அரைச்சிக்கிறணும். கொஞ்ச நேரம் அப்படியே சிம்லையே வச்சு வதக்கலாம். தக்காளி வந்து தொக்கு பதமாக வந்துருச்சு. இதை நம்ம ஆற விட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடணும். இதில் ஒன்று என்னென்னா தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை. சுத்தமாக துடைச்ச தக்காளியை கட் பண்ணி போட்டோம். புளியை இதில் வேக விட்டோம். இதை அரைச்சிட்டு தாளிக்கிறப்ப என்ன க பார்க்கலாம். இந்த தக்காளியும் புளியும் வேக வச்சு வ வச்சதை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிறணும். இந்த ஐம்பது கிராம் பூண்டு உரித்து வச்சுருக்கோமே, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பெருங்காயம் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கு, அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். இப்போ செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றலாம். ஒரு இரநூறு எம்எல் மட்டும் ஊற்றலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு ரெண்டு டீஸ்பூனு, உளுந்து ஒரு டீஸ்பூனு, சீரகம் ஒரு டீஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூனு. எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுடலாம் போட்டுடலாம் தாளிச்சிடலாம். இந்த கருவேப்பிலை எடுத்திருக்கோம், நாலு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கோம். போட்டுட்டு அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துடலாம். மிளகா பொடி அரைச்சி வச்சதையும் போட்டுடலாம். இப்போ நம்ம மிளகா பொடியோட கடுகு ரெண்டு டீஸ்பூனு, வெந்தயம் ஒரு டீஸ்பூனு போட்டு வறுத்து மிளகா பொடியோட சேர்த்து பவுட்ரு பண்ணதில் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். எல்லாத்தையும் போட்டு கலந்து விட்டுருலாம். நம்ம இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம போட்டோன்னே எண்ணெய் உள்வாங்கிரும். கொஞ்ச நேரம் கழித்து நம்மளுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே வந்தால் தான் சரியான பக்குவம், நல்லா வெந்துருச்சுன்னு நினச்சி நம்ம இறக்கி வச்சிடணும். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இது இதுதான் சரியான பக்குவம், நல்லா வெந்துருச்சு.
ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுப்பா. இதை நம்ம கொஞ்சம் சூடு ஆறவும் ஜாடியில் மாற்றி வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா. நீங்கள் வந்துப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்றதை சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கப்பா. நன்றி.